இந்த பிரம்மதேவ நானும் தன்னடந்து அந்த கைலங்கிரி நானும் தன்னை நாடி இந்த பிரம்மதேவே நானும் தன்னடந்து வேகமாக போக வேண்டும்.
யாரையுமே காணவில்லையே.
இதோ சத்தியலோகத்திலிருந்து கைலங்கிரிக்கு வேகமாக வேக வேகமாக வந்தேன். ஆனால் கைலங்கிரியில் பார்த்தா எங்க மாமாவையும் காணோம், எங்க அத்தையும் காணோம், இருவரையும் காணவில்லை.
ஆமா,
என் மாமா நிச்சயமாக வீட்டில் இருப்பார், இல்லை என்றால் படி என்ன வந்துச்சு, எது வந்துச்சு, படியிழக்க சென்றிருப்பார். சற்று நேரம் அமர்ந்திருந்து என் மாமாவை சந்தித்து விட்டு பிறகுதான் போக வேண்டும்.
சரி,
சற்று நேரம் அமருவோம்.
அமருங்க அமருங்க.
அந்த எங்க போனதொரே மன்னவரே.
அதாவது என்னுடைய கணவரோ படியளக்க போயிருன்னு சொல்லி வெகு நேரம் ஆகுது, வந்திருப்பாரு நம்மன்னு தெரியல.
ஆமா, அப்படியே குமிஞ்சுக்கோ.
என்ன ஆச்சரியமா இருக்குது, இப்பதான் படியளத்துட்டு வரேன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே போனாரு.
ஆமா
ஆனால் மறுபடியும் வந்து சிம்மாசனத்தில் நம்ம புருஷன் உட்காந்துருக்கிறாரு, என்னன்னு தெரியலையே.
தானே.
சரி பரவாயில்ல, எங்கே போனாலும் கட்டிய கணவர் வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கு பாத பூஜை செய்வது தான் நமது வழக்கம்.
ஆமா ஆமா.
முதல்ல அவருக்கு பாத பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் நடக்கிறது.
ஆ,
ஐயா மலரடிக்கே வந்தனோ.
ராஜா மன்னா, ஐயா மலரடிக்கே வந்தானோ. மல்லிகை முல்லை மாறிவில் ரோஜா, மல்லிகை மலர் கொண்டு மலரடி போற்றி செய்தேன். மல்லிகை முல்லைகை மாமலர் ரோஜா, மல்லிகை முல்லைகை மாமலர் ரோஜா வண்ணவா. சுவாமி மன்னவா, இதோ படியளக்க போன பரமாத்மா வந்துவிட்டீர்கள் என்பதற்காக தங்கள் மனைவியாகப்பட்ட பார்வதி பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்கிறேன்.
ஐயோ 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 ஐயோ, என்ன காரியம்? ஐயோ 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 கடவுளே,
ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, இது என்ன அபச்சாரம் நடந்து விட்டது? பிரம்மதேவரே, நீங்க எப்பப்பா இங்க வந்தீங்க?
தாயே உலக மாதா,
ஆ
உலகத்துக்கெல்லாம் தாய் என்று அழைக்கப்படும் தாய் உமா பார்வதி என் காலை தொட்டு வணங்குவதா?
ஆ ஐயோ கடவுளே, இது என்ன அநியாயம், இது என்ன கொடுமையாக இருக்கிறது?
ஐயோ, இப்படி ஒரு பாவத்துக்கு ஆளாகிவிட்டேனே.
படியளக்கும் பரமாத்மாவாகப்பட்ட எம்பெருமான் என்னுடைய கணவர் சிவபெருமானுக்கு தான் 5 தலைகள் உண்டு. அதனால பார்க்கும் பொழுது 5 தலைகளோடு என்னுடைய கணவர் தான்.
மெதுவாக.
என் கணவருக்கு 5 தலை தான் இருக்குன்னு சொல்லி நான் வந்து பூஜை பண்ணேன்.
ஆமா,
ஆனா நீங்க உக்காந்து இருக்கிறீங்களே.
இதோ சத்தியலோகத்திலிருந்து நான் சிவபெருமானை காணலாம் என்று ஓடி ஓடி வந்தேன்.
ஆ
வந்த களைப்பில் சற்று நேரம் சிம்மாசனம் சும்மா இருந்தது என்று சொல்லி உட்கார்ந்திருந்தேன்.
ஆ
வந்த களைப்பால் சற்று நேரம் மதிமயங்கி உறங்கிவிட்டேன்.
ஆ
ஆனால் அப்படி உறங்கிய பொழுது சிவபெருமான் தான் வந்திருக்கிறார் என்று சொல்லி எனது 5 சிரங்களை கண்டவுடன் தாங்கள் பாத பூஜை செய்து இப்படி என் காலை தொடும் பொழுது யாரோ என்னை தொடுகிறார் என்று பார்த்தால் உலகத்தாய் என் காலை வணங்கிக் கொண்டிருக்கிறேன் தாயே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ கடவுளே, இந்த விஷயம் என்னுடைய கணவருக்கு தெரிந்தால் என்ன நடக்கும்?
ஐயோ,
தன்னுடைய யாராவது மருமகனுடைய பாதத்தை அத்தையா தொடுவார்களா? அடாடி என்னமா சத்தம் பண்றீங்க இப்படி? என்னப்பா, சரி போ, வந்துட்டு தொட்டுட்டேன் போ.
ஆகட்டும்.
பின்ன பின்ன அதனால
அந்த கைலகிரி தன்னை தேடி என்னோட ஆச்சரியமா இருக்கிறது, வேடிக்கையா இருக்கிறது, விவேகமா இருக்கிறது. கண்ணே தேவி சக்தி, எத்தனை ஆண்டு காலமாக பூலோகத்தில் சென்ற வரத்தை கொடுத்த உடனே கைலகிரிக்கு வந்தால் உமையவர் சக்தியானவள் எனக்கு பாத பூஜனை அடிமனை பணிவெல்லாம் செய்து கொண்டிருப்பாள். அப்படி இருக்க இந்த தினத்திலே பூலோகத்தில இருந்து கைலகிரிக்கு வந்தவுடனே எனக்கு பாத பூஜனை செய்யாம உச்சியை காட்டிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாள, எவ்வளவு ஒரு தெனா வெட்டு பத்திய வழக்கு. ஏ
ஓ ஓ என்ன
வாயா போயன்னு கூப்பிடுறாள்.
என்ன என்ன வேணும் உனக்கு? எதுக்காக வந்தீங்க நீ?
என்னுடைய கையில நல்லதாண்டி இருந்த, அதுக்குள்ள என்னடி உனக்கு?
என்னமோ ஆகி போச்சுங்க பாரு. உன் மூஞ்சில முழிக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல.
ஏ சிமாதனம் நல்லா போ, ஏ சிமாதனம் போடு. நன்றி ஸ்வீரா, நன்றி ஸ்வீரா.
நந்தீஸ்வரன் மலையேறி கொண்டிருக்கிறார். நந்தீஸ்வரன் மலையேறி கொண்டிருக்கிறார்.
இவர் தான் எனக்கு அணிவடை பணிவிடை செய்யலை. என்னுடைய நந்தி வாகனமாவது எனக்கு சிமாதனம் போடுவான சொல்லிதான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
வருவானா நந்தீஸ்வரன்? ஒரே வெட்டுதான், தலை தனியா போயிரும், முண்டை தனியா போயிரும். ஜாக்கிரதை இருக்கிற வெறிக்கு எனக்கு.
என்னுடைய நந்தீஸ்வரர் அப்படி பேசாத கண்ணே தேவி.
உன்னையே பேசுறேன், உன்னை நந்தீஸ்வரன் போய் மாட்டுது.
என்னை சிமாதனம் எடுத்து போடுற உட்காரணும்.
எதுக்கே வந்தீங்க? ஒரே நீ உனக்கு என்ன கால் வலிக்குதா, கை வலிக்குதா?
உடம்பெல்லாம் ரொம்ப களைப்பாக இருக்கிறது, காலெல்லாம் வலிக்கிறது.
ஆ ஆ
சிமாதனம் போடு, கொஞ்ச நேரம் நான் ஓய்வெடுக்க வேணும்.
அதெல்லாம் முடியாது. இங்க வா.
என்னது?
நான் உனக்கு பொண்டாட்டி தானே? பொண்டாட்டி தானே?
நான் உனக்கு புருஷன் தாண்டி, நீ எனக்கு பொண்டாட்டி தாண்டி.
ஆமா. அப்ப நான் உனக்கு வேணுமா வேணாமா?
பொண்டாட்டி
வேணுமா வேணாமா? நான் உனக்கு
பொண்டாட்டி நம்மளுக்கு வேணுமா வேணாமா?
வேணாமா?
ஆமா, நமக்கு வேணும்.
நம்மளுக்கு வேணும்.
ஆமா, உனக்கு பாதி, உனக்கு பாதி.
எனக்கு முக்காவாசி.
அந்த ஆளு பேர் பேசி கேட்காத ஒரு
கண போதங்களே, நீங்கள் இப்படியே இருக்க வேணும்.
குடும்பத்தை கெடுக்க வந்தவன்.
குடும்பத்தை கெடுத்தவர்களே.
ஆமா,
சரி, அவர்தான் சிமாதனம் போடவில்லை, நாமளாவது போட்டு நாமளாவது உட்காந்துக்கலாம். இந்த சிம்மாதனம் கூட என் பேச்சு கேட்க மாட்டீங்க. என்னடா ஆச்சரியமா இருக்கிறது.
மறுபடியும் வந்துட்டேன்.
ஏப்பா நந்தீஸ்வரா, ஓ சேர் இருந்தா கொடுத்து போடப்பா உட்கார்றதுக்கு.
சேரா?
ஏ நான் தான் போட மாட்டேன்னு சொல்லி போடணும்ல. போட.
இல்ல சேரு.
ஏ சேரு வேண்டாம்.
அப்படியா?
ஆமாப்பா, நான் உட்கார வேணும், நான் உட்கார வேணும்.
போடா. போக
உக்காரணுமா?
உட்காரு பாப்பா.
ஏய் போ, நீ போ, மூடி போ, நீ மூடி.
போட்டா
யோ நான் கூப்பிட மாட்டேன்.
அப்புறம் கூப்பிட மாட்டீங்களே.
ஐயா
யோ ஒரு வெங்காயம் இல்லைங்கிற மறுபடியும் சிம்மாசனம் சிம்மாசனம் நொற்ற போட்டுக்கிட்டு
சிம்மாசனம் போடு. என்னடி இவனுக்கு ஆங்காரமான இவ்வளவு ஒரு கோபமா இருக்கிறா என்னடி?
பின்ன என்ன இந்த உலகத்தில் நான் உனக்கு பொண்டாட்டி தானே?
ஆமா
சிம்மாசனம் போட சொல்றது போடாம இப்படி போட்டு வந்துட்டுங்க.
ஆமா. போடு போடு போடுப்பா, உட்கார மாதிரி போடுப்பா. போடுப்பா, சேர் போடுப்பா.
சரி போட்டுட்டா.
சேர் போடு, சேர் போடு.
ஆ
என்ன இதில் நான் உட்கார்றதா?
நீ தான் போட சொன்னீங்க, போட்டுட்டேன்.
ஏன்னா சேர் இப்படிதான் போடுவாங்களா?
என்ன எப்படி?
திருப்பி போடுறா, திருப்பி போடு.
ஓ திருப்பி போடணும் அப்படி சொல்லுங்களே. ஆ ஆ
இதில் நான் உட்கார்றதா? ஆனா சேர் உட்கார மாதிரி போடுறா.
உக்கால மேலே போடுறதா
எங்க என் அக்கால போடுறியா? சேர் உட்கார மாதிரி போடப்பா.
இப்படியா? ஆ
அப்படி போடு.
வாமா அம்மா, அம்மா வாமா,
ஓய் ஓய்,
சத்தி
உட்காரு.
யாரு?
நீதான்.
நான் உக்காரட்டுமா?
ஆ உனக்குதான்
சரி நான் உட்காந்து.
யார் உக்காடுறது?
உட்கார மாதிரி போடுறீங்க. உட்கார மாதிரி போட்டு அந்த அம்மா உட்காந்துக்குச்சு, அவ்வளோதான்.
ஏண்டா நான் காயிட்டு நான் வந்திருக்கிறேன், எனக்கு சேர் போடாத.
நீ கிழவங்களுக்கு என்ன?
ஏ களைப்பாக நான் வந்திருக்கிறேன் பாரு. கால் எவ்வளோ ஒரு தெனா வெட்டு பாரு அவளுக்கு. கால் மேலே கால் போட்டுவிட்டு நான் உட்கார்ற சிம்மாசனத்தில் அவ உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப அது.
அதுதான் பாருங்க.
ஏன்னா ஒரு தெனா வெட்டு பொம்பளைக்கு இவ்வளோ ஒரு கர்வம் இருக்கக்கூடாது.
ஆ அந்த அளவு ஒரு நெப்பெல்லாம் போயிடுச்சு.
பொம்பளைங்க இப்படி இருக்கவே இருக்கக்கூடாது பொம்பளைங்க.
கண்டிப்பா எனக்கெல்லாம் கோவம் வந்துன்னு வச்சுக்கோ, இந்நேரம் என் கொண்டாடியா இருந்திருந்தா இந்நேரம் 4 அடி வாங்கிட்டு போயிருப்பேன்.
ஆ ஆ ஆ ஏன் அடி வாங்கிட்டு போயிருப்பாங்க? நந்தீஸ்வரா, உனக்கு நான் மருந்து தருகிறேன், கவலைப்பட வேணாம். கண்ணே தேவி, எழுந்திரு, உட்கார்னு.
இங்க பாருங்க, சுத்தி வளைச்சு நான் பேச உங்களுக்கு விரும்பல.
சரி
அதாவது நான் உங்களுக்கு பொண்டாட்டியே நான் உங்கள்கிட்ட பொழைக்கணும்னா நான் சொல்றதை நீங்க கேட்கணும்.
கண்ணே தேவி, அதாவது கணவனுக்கு மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அதே நேரத்துல அது பொண்டாட்டிக்கு ஒரு கோபம் வந்து விட்டா புருஷன் தான் அது பொறுமையாக பேசி தீர்க்க வேணும்.
ஆமா, ஆ தீர்க்கணும்.
அதே புருஷனுக்கு ஒரு கோபம் வந்து விட்டா அந்த பொண்டாட்டிங்கிற பொண்டாட்டியும் ஒரு சாதாரணமா சர்வ சாதாரணமா பேசினாதான் புருஷனுடைய கோபமானது தீரும்.
ஆமா, ஆ தீரும்.
அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு கோபத்தில் இருக்கிறாய், உங்களுடைய கோபத்தை நான் தீர்த்து வைக்கிறேன், எது இருந்தாலும் சரி நான் தீர்த்து வைக்கிறேன், நிச்சயமாக கேட்பேன் கண்ணே உமையவளே.
ஆ அப்படியா? நான் சொல்றதை கேட்குறீங்களா? நான் சொல்றதை கேட்டாதான் நான் உங்களோட சேர்ந்து பழப்பேன். என்ன விஷயம் தெரியுமா?
என்ன
அதாவது ஐயோ, அதாவது என்னன்னா, நீங்க படியளக்க போன நேரத்துல சத்தியலோகத்தை ஆண்டு வந்த பிரம்மதேவன் அங்க வந்தாப்படி.
கையில இருக்கா?
ஆமா, ஏதோ பிரச்சனையாம பார்க்க வந்தாரு.
சரி சரி.
வந்து நீங்கள் அமரக்கூடிய சிம்மாசனத்துல அவர் உட்காந்துட்டாரு.
யார்? பிரம்மதேவன்.
ஆமா,
என்ன ஆச்சரியம்!
நீங்கள் அமரக்கூடிய சிம்மாசனத்துல பிரம்மதேவன் 5 தலைகளோடு அமர்ந்தபடியாலே நீங்கள் தான் படியளந்துட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு 5 தலை, யாரு ஒன்னானப்பட்ட சிவபெருமானுக்கு 5 தலை, அந்த பிரம்மதேவனுக்கு 5 தலை.
சிவபெருமானுக்கு 5 தலை,
அதனால நீங்க தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லி நீங்க எங்க வெளியே போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு பாத பூஜை செய்வது வழக்கம் தானே.
உண்மைதான்
அதனால நீங்க தான் சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னு சொல்லி பொன்னான மரங்களை எல்லாம் கொண்டு வந்து பாதத்திலே தொட்டு அவருக்கு நான் பாத பூஜை செய்து விட்டேன்.
சொல்லி அண்ணே சக்தி, இது என்ன கொடுமையாக இருக்கிறது?
ஆமா ஆமா.
அநியாயமாகவே ஒரு மருமக காலில் போய் மாமியா உழுவுறதா?
நான் என்ன வேணும்னா விழுந்தேன், நீங்க தான் உட்கார்ந்துருப்பீங்கன்னு சொல்லி நான் பாத பூஜை தொட்டு செஞ்சுட்டேன். இது வந்து அபச்சாரமாக விட்டது.
சரி,
இந்த விஷயம் நாளைக்கு அனைத்து லோகத்துக்கு தெரிஞ்சனா உமையவள் பார்வதி மருமகன் பிரம்மத்தவருடைய பாதத்தை தொட்டுட்டான்னு கேள்விப்பட்டாங்கன்னா எல்லாரும் என்னை கேவலமா பேசுவாங்க,
நாட்டு மக்களும் எல்லாம் நம்மளை கேவலமாக பேசுற உன்னை.
வெளி நகைப்பாங்க, ஏளனம் பேசுவாங்க, கிளை நகைப்பாங்க, கேவலம் செய்வாங்க, காரியே துப்பி விடுவாங்க.
சரி,
அதனால இனிமேல் படிக்க நான் என்ன சொல்றேன்னா, ஒண்ணு இந்த பிரம்மதேவனுக்கு 5 தலை இருக்கணும்,
ஓ, அந்த பிரம்மதேவனுக்கு 5 தலை இருக்கணும்.
இல்லைன்னா உங்களுக்கு 5 தலை இருக்கணும்.
ஓஹோ, இருப்பது அவனுக்கு 5 தலை, எனக்கு 5 தலை.
ஆமா ஆமா, 2 பேர்த்துக்கு 5 தலை இனிமேல் இருக்கவே கூடாது. ஒன்னா உங்களுக்கு 5 தலை இருக்கணும், இல்லைன்னா அந்த பிரம்மதேவனுக்கு 5 தலை இருக்கணும். நீங்க என்ன முடிவு பண்ணீங்களோ தெரியாது. ஏன் அவனுக்கு உங்களுக்கு ஏன் குறைக்கணும்? அந்த பிரம்மதேவனுக்கு 5 தலை இருக்கிறது. என்னென்ன தலை தெரியுமா? தேதா கிருதா துவா புரி என்று சொல்லக்கூடிய 5 வகை தலைகள் இருக்கிற தர்ம சிரத்தோட அந்த 5 சிரத்துல ஏதாவது ஒரு சிரத்தை வெட்டி நீங்க பிறகு வாங்க, அப்பதான் உங்களோட சேர்ந்து நான் பொழைப்பேன்.
அப்படியா கண்ணை தேவி, இந்த பிரம்மதேவனுக்கு 5 தலை, இந்த சிவபெருமானுக்கு 5 தலை இருப்பதனால தெரியாம நீ வணங்கி இருக்கிறாய்.
ஆமா ஆமா ஆமா.
தவறு நடந்து விட்டது.
ரிக் யாஜுர் சாம அதர்வன வேதம் என்று சொல்லக்கூடிய 4 வேதத்துக்கு சமமான 4 தலையும் தர்மத்துக்கு நிகரான ஒரு தலையும் மொத்தம் 5 தலையா இருக்குது.
ஆமா,
அதுல ஏதாவது ஒரு தலையை வெட்டிட்டு வந்தாதான் நான் உங்களோட பொழைப்பேன். நான் போயிட்டு வர்றேன், போய் வெட்டிட்டு வாங்க.
அவ்வளவுதானே, கவலைப்பட வேணாம். இப்பொழுது சென்று அந்த பிரம்மனுடைய தலையை நான் வெட்டுகிறேன். சத்துலாக போக வேணாம் இந்த சிவபெருமா. அந்த சத்துலாக தன்னை தேடிய அதே பிரம்மதேவா, சத்துலாக போக வேணும் இந்த சிவபெருமா.
சத்தியலோகம் கையை விட்டு சத்தியலோகத்தை வந்திருக்கிறோம். இருந்தனாலும் அந்த பிரம்மதேவனை எங்கெங்கே தேடி பார்த்தேன் காணவில்லை. சத்தியலோகத்தில் தான் இருப்பார். அடே பிரம்மா, சண்டாளா, சதிக்காரா, பலிக்காரா, சிவபெருமானே, பிரம்மா, சண்டாளா, அநியாயமாகவே இருப்பது இந்த சிவபெருமானுக்கு 5 தலை, இந்த பிரம்மதேவனுக்கு 5 தலை.
யாரப்பா அது? ஐயோ தெய்வமே ஐயா உண்மை.
இது தெரியாமலே அநியாயமாகவே உமையவள் சத்தியானவள் உன்னுடைய பாதத்தை வணைந்திருக்க. அதனாலே உன்னை இருந்தா உனக்கு 5 தலை இருக்கணும், எனக்கு இருக்கணும். அதனால இந்த 5 தலை இருப்பதனால அடியாரம் தெரியாமல் பூஜை செய்து விட்டார். அதனாலே உடைய 5 தலையிலே ஒரு தலையை அறுக்கிறேன் பார். இப்பொழுது முடியவே முடியாது, அறுத்துதான் ஆக வேணும்.
ஐயா வேண்டாம் ஐயா. சிவபெருமானே ஐயோ வேண்டாம்,
ஒரு கால் முடிய முடியாது, உடைய தலையை வெட்டிதான் ஆக வேணும்.
அறியாமல் தெரியாமல் செய்து விட்டேன்.
ஒரு கால் முடிய முடியாது.
வேண்டாம் சாமி, வேண்டாம் வேண்டாம் ஐயா.
இதை வெட்டுகிறேன், வெட்டுகிறேன். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஐயோ சிவபெருமானே வேண்டாம் பெருமானே.
ஓ.